வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாத கும்பராசி பலன் பாகம் இரண்டு. இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத கும்பராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. முக்கியமாக நண்பர்களே, கும்பராசி மக்களின் பொது பலன், தொழில் மற்றும் பொருளாதார நிதி மற்றும் அது சார்ந்த கணிப்பு பதிவுகளை பாகம் முன்னில் பார்த்து கேட்கவும். கும்பராசி பலன் பகுதி இரண்டு. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கும்பராசி மக்களின் காதல் மற்றும் திருமணம் தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் கும்பராசியை பொறுத்து குரு பகவான் தங்களுக்கு நான்காவது வீட்டில் பிற்போக்கு பயணத்தில் இருப்பதால் தங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் அதிக பலன்கள் இருக்காது என்பதை கணிக்க கணிக்கப்படுகிறது. கிரக நிலைகள் அவ்வாறு கூறுகின்றன. இதன் காரணமாக உங்கள் காதலி உடனான உங்கள் அன்பில் வசீகரமும் பரஸ்பர அன்பும் அதிகமாக இல்லாமல் இருப்பது ஒரு காரணமாகவும் இருக்கும். உங்களின் காதல் வாழ்க்கை நீங்கள் நினைக்கும் வகையில் அழகாக எடுத்துச் செல்ல முடியாமல் சூழல்கள் உங்களை தடுக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் இந்த மாதத்தில் ஒருவருக்கொருவர் தாங்கள் கொடுக்கும் வார்த்தைகளில் மாறுபாடு இருப்பதால் சச்சரவுகள் உண்டாகும். ஆகையால் நீங்கள் உங்கள் காதலியுடன் திருமணம் செய்து கொள்ளும் தருவாயில் இந்த மாதத்தில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அது அந்த திருமணத்தில் வெற்றி பெறுமான போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே திருமணத்தை தள்ளி வைப்பது நலமாக இருக்கும். நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தால் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான அதிக மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீங்கள் உங்கள் மனதை செம்மைப்படுத்தி பணிவுடனும் அன்புடனும் அவர்களை அனுசரித்து அவர்களது அன்பை பெற்று வாழ வேண்டும். மேலும் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு எளிதில் சாத்தியமாகும் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் உள்நாட்டு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே உங்கள் மனைவியுடன் நீங்கள் நல்ல விஷயங்களை பேசி அவர்களுடைய அன்பை பெறுவது முக்கியமானது இருக்கிறது. இல்லை என்றால் தேவையற்ற சச்சரவுகளில் நீங்கள் ஈடுபட்டு கவலைக்கு உள்ளாவீர்கள். கும்பராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும் பொழுது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் கும்பராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் நான்காவது வீட்டில் அமர்ந்து இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவாகவும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் ஒருவருக்கொருவர் நல்ல உறவும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது என்பதை குறிக்கிறது. இதனால் குடும்பத்தில் உறவுகளுக்கிடையில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்க முடியாது. உங்கள் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை மிக எளிதான முறையில் உங்களால் கொண்டு வர முடியாமல் போகுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் குடும்பத்திற்குள் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் இதில் நீங்கள் வெற்றி பெற்று நல்ல விதமாக குடும்பத்தில் ஒரு சுமூகமான சுமூகமான நிலையை கொண்டு வந்து யாவரும் மகிழத்தக்க வகையில் வாழ்வீர்கள். கும்பராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் குரு பகவான் வியாழன் நான்காவது வீட்டை ஆக்கிரமித்துள்ளதால், அதுவும் பிற்போக்கு பயணத்தில் இருப்பதால் தங்களுக்கு உங்களின் ஆரோக்கியம் நல்லதொரு குறியீடாக இருக்காது என்பதையும், இதன் மூலம் தங்களுக்கு தொண்டை தொற்று மற்றும் கண் தொடர்பான தொற்று நோய்கள் ஏற்பட்டு மனதை உடலையும் காயப்படுத்தும் வருந்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் நீங்கள் தேவையின்றி உடல்நல பிரச்சனை சந்திக்க நேரிடும். கும்பராசி மக்கள் சிலர் உடல் பருமனுக்கும் இந்த நேரத்தில் ஆளாகலாம். சனி பகவான் தங்களது வீட்டில் அமர்ந்து பயணத்தை தொடர்வதால் உடல் பருமன் தொடர்பான பிரச்சனைகளை சிலர் சந்திக்க நேரிடும். ஆகவே தங்களுடைய உணவு விஷயங்களிலும் மருந்து மாத்திரைகளை உட்கொள்வதிலும் சற்று எச்சரிக்கையுடன் மருத்துவரின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி மக்களுக்கு இந்த டிசம்பர் மாத ஆலோசனை என்பது கும்பராசியின் முக்கிய கிரகங்களான ராகுவின் நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. தங்களின் ராசிக்கு நான்காவது வீட்டில் குரு பகவான் வியாழன் பிற்போக்கு நிலையில் பயணம் செய்கிறார். சனி பகவான் தங்களின் வீட்டில் நேரடி பயணம் மேற்கொள்வதால் தங்களுக்கு சுமாரான அனுகூலமான பலன் கிடைக்கும் என்று கணிக்கப்படுகிறது. கேது பகவான் கும்பராசிக்கு எட்டாவது வீட்டில் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். அவர் ஆன்மீகம் தொடர்பான சூழலை உங்களுக்கு வகுத்து தருவார். இந்த மாதம் மூன்று மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதியாக உள்ள செவ்வாய் பகவான் பிற்போக்கு தனத்தில் கடகராசியில் பயணிக்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி முன்னேற்றத்திலும் நீங்கள் நினைக்காத அளவிற்கு ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும். இதனால் உங்களுடைய குடும்ப உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமான செவ்வாய் மக்களின் வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்களை உருவாக்கி தங்களை சிக்குமுக்காட வைப்பார். ஆகவே சற்று எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுங்கள். உங்களின் வாழ்க்கையில் வளர்ச்சி மிதமானதாக இருக்கலாம். தொழில் கிரகமான சனி இந்த மாதத்தில் உங்களுக்கு மிதமான ஒரு சாதகமான நிலையில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் செய்யும் உங்களின் வேலையில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது.
சனி பகவான் உங்களின் தொழில் தொடர்பானவற்றில் உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்க முயல்வார். ஆகவே சற்று பாதுகாப்பாகவும் பொறுமையாகவும் பணிவுடனும் தொழில்முறையிலும் மூத்த அதிகாரிகளிடமும் சக ஊழியர்களிடமும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் பொறுமையை சோதிக்கும் மாதமாக இருக்கும். நீங்கள் மேலே முன்னேறி வருவதற்கு நிறைய திட்டமிடலும் நுட்ப அறிவும் சூழ்நிலையை உணர்ந்து உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வணங்கி ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்வது நலமாக இருக்கும். பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில் சென்று ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நம என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.